Hello friends, welcome to our CasualwithBM channel. காப்பீடு நிறுவனத்திலிருந்து ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அசிஸ்டண்ட் ஒர்க்குக்கு மொத்தம் முந்நூறு வேக்கண்ட் வந்து அவைலபிளாக இருக்குது. இதற்கு என்ன ஏஜ் லிமிட்டு, என்ன படிச்சிருக்கணும், எவ்வளோ சேலரி, எப்படி அப்ளை பண்ணுறது இப்படின்ற எல்லா டீட்டெயிலுமே இந்த வீடியோவில் ஒன் பை ஒன் கிளியராக வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை லாஸ்ட் வரலும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா யுனைடெட் இந்தியா இன்சூரன்ஸில் இருந்தால் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்ன போஸ்ட்டுக்குன்னா அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு. இது டோட்டலாக பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரடுக்கும் மேற்பட்ட வேக்கன்சிஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஓகேங்களா? இதையே வந்து ஆல் ஓவர் இந்தியா வேக்கன்சிஸ் அவைலபிளாக இருக்குது. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் ஒரு எழுபத்தெட்டு வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதிலே பார்த்தீங்கன்னா பிடபிள்யூடி அண்ட் எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கும் தனியாக கோட்டா வந்து ஒதுக்கியிருக்காங்க. இதில் வந்து கேட்டகிரி வைஸ் வந்து பிரிச்சிருக்காங்க பாருங்கள். யூஆர்னா ஜென்ரல் கேட்டகிரி, எந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவங்கனாலும் அப்ளை பண்ணிக்கலாம். அப்புறம் எஸ்சி, எஸ்டி, ஓபிசி கேட்டகிரி, அதாவது பிசி, எம்பிசிலாம் ஓபிசியில் வந்து அப்ளை பண்ணலாம். அப்புறம் இடபிள்யூஎஸ் கேட்டகிரி, நீங்கள் எந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவங்களாலும் you are கேட்டகிரியில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? தமிழ்நாட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. லோக்கல் லாங்குவேஜ் வந்து கம்பல்சரி வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதற்கு வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்தவரை எனி கிராஜுவேட் வந்து படிச்சிருந்தாலும் ஓகே தான். ஜஸ்ட் ஒரு கிராஜுவேட் டிகிரி தான் வந்து உங்ககிட்ட கேட்குறாங்க. அப்புறம் தமிழில் வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது ரீஜினல் லாங்குவேஜ் அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஏஜ் ரிலாக்ஸேஷனுமே வந்து இருக்குது. இதில் ஒன்று சூப்பரானது ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு வயசுலேருந்து முப்பது வயசு வரல இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் ஒரு நல்ல ஏஜ் தான். ஒரு சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி சிக்ஸ்லேயே முடிஞ்சிடும். ஆனால் தேர்ட்டி வரலாம் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரிலாக்ஸேஷனுமே வந்து இருக்குது. எஸ்சி எஸ்டிக்கு ஃபைவ் இயர்ஸ், அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ முப்பது வயசு வரல கொடுத்துருக்காங்கல்ல, எஸ்சி எஸ்டி வந்து ஃபைவ் இயர்ஸ் ரிலாக்ஸேஷன்னா தேர்ட்டி ஃபைவ் வரல இருக்கிறவங்க வந்து கூட விண்ணப்பிக்கலாம். அதே மாதிரி ஓபிசி கேட்டகரிக்கு த்ரீ இயர்ஸு, பிடபிள்யூடி அதாவது மாற்றுத்திறனாளிகள் அவங்களுக்கு வந்து டென் இயர்ஸு, எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு, விடோக்கு, இந்த மாதிரி வந்து தனித்தனியாக பிரித்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் அதை செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேங்களா? நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய ஏஜ் லிமிட் வந்து கொடுக்கறதுனால ஒரு ஜஸ்ட் ஒரு டிகிரி வந்து முடிச்சிருந்தாலே போதுமானது. நிறைய பேர் வந்து டிகிரி வந்து முடிச்சிருப்பீங்க, அதனால் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் பாருங்கள், அப்ளிகேஷன் ஃபீஸு கொஞ்சம் அதிகம் தான். அதாவது தௌசண்ட் ருபீஸ் வந்து ஜென்ரலாக வந்து அப்ளை பண்ணுறவங்களுக்கு வந்து ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி கேட்டகிரி, அப்புறம் வந்து இந்த ஆல்ரெடி இந்த கம்பெனிலே ஒர்க் பண்ணுறவங்க பெர்மனெண்ட் எம்ப்ளாயிஸ் அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி ருபீஸ் தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஜிஎஸ்டி கொஞ்சம் இருக்கும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் மற்ற கேட்டகிரி ஜென்ரல் கேட்டகரியில் அப்ளை பண்ண போகிறவங்க ஓபிசி அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ்ன்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதை வந்து பார்த்துக்கோங்க. உங்களுக்கு ஓகேன்னா அப்ளை பண்ணுங்கள். இப்போது இதற்கு வந்து ஆன்லைனில் பதினாறு டிசம்பர்லேருந்து அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. உங்களுக்கு அப்ளை பண்ணுற வீடியோ லிங்க் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் சொல்லுங்கள், நான் அப்டேட் வந்து பண்ணுறேன். ஓகேங்களா? அதே மாதிரி ஜனவரி ஆறாம் தேதி வரலாம் விண்ணப்பிக்கலாம் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு யாராச்சும் அப்ளை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஆன்லைனில் அப்ளை பண்ணுற எல்லா ஜாப்ஸுமே நம்ம சேனலில் அப்ளை பண்ணி கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் இ சேவை ரிலேட்டடாக எல்லா சர்டிஃபிகேட்ஸுமே வந்து அப்ளை பண்ணி கொடுக்குறோம். மறக்காமல் வந்து என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே, இதுக்கு வந்து டெஸ்ட் வந்து இருக்குமா? Online test one twenty minutes வந்து இருக்கும். அதாவது டூ ஹவர்ஸ் வந்து எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும். அதற்கான சிலபஸ் டீட்டெயில்ஸ் தான் வந்து சொல்லியிருக்காங்க பாருங்கள். Reasoning, English language, numerical ability, அப்புறம் வந்து ஜென்ரல் அவேர்னஸ்ஸு, அப்புறம் வந்து கம்ப்யூட்டர் நாலேஜ். இது குறித்து பார்த்திங்கன்னா two hundred questions two fifty மார்க்ஸுக்கு வந்து இருக்கும். ஓகேங்களா? அப்போ ஒரு பர்மனெண்ட்டான ஜாப் தான். கண்டிப்பாக இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை எல்லோரும் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. முக்கியமாக எஸ்சி எஸ்டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி ருபீஸ் தான் அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் அவங்கெல்லாம் பெரும்பாலும் வந்து அப்ளை பண்ண பாருங்கள். எக்ஸாமினேஷன் சென்டர்ஸுமே நிறைய இடத்துல தமிழ்நாட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் அப்லோட் பண்ண போகிற ஃபோட்டோகிராஃப் இமேஜு, அப்புறம் வந்து signature, left hand impression, and declaration, இது எல்லாமே எவ்வளோ சைஸஸ் இருக்கணும், எந்தெந்த ஃபார்மேட்டில் அப்லோட் பண்ணலாம் அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து சொல்லியிருக்காங்க. இதை நான் அப்ளை பண்ணுற வீடியோ லிங்க்லேயே வந்து போடுறேன். ஓகேங்களா? தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் மொத்தம் இருபத்தி மூணு டிஸ்ட்ரிக்டில் வந்து எக்ஸாமினேஷன் சென்டர் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் உங்கள் சொந்த ஊர்லேயே வந்து எக்ஸாமும் வந்து எழுதிக்கலாம். ஓகேங்களா? அதாவது கொஞ்சம் லேடிஸ் கேர்ள்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெளியே போய் எழுதுறதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் வந்து உள்ளூர்லேயே வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தம் இருபத்தி மூணு டிஸ்ட்ரிக் வந்து கொடுத்துருக்காங்க. இதனோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். இந்த பிடிஎஃப் வந்து டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. United India Insurance Company Limited அந்த வெப்சைட்டில் தான் நீங்கள் போயிட்டு விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். இதற்கான சேலரியை பொறுத்தவரை ஸ்டார்டிங் சேலரியே உங்களுக்கு twenty two thousand four hundred and five rupees வந்து இருக்கும். கண்டிப்பாக இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு டிகிரி வந்து முடிச்சிருந்தால் போதும், தமிழை எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதும், இதற்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இதை பற்றின டவுட்ஸ் ஏதாச்சும் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இதை வந்து மஸ்ட் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் வந்து ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.